இப்போ தான் அலங்கு திரைப்படம் பார்த்துட்டு வரேன். ஆஹ் ஒரு ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான். அது வந்து ரொம்ப ஒரு கிரிப்பிங்கான ஒரு ஸ்க்ரீன் பிளேயோட சூப்பராக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஆஹ் மொத்த குழுவுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இதில் ஒரு நாய்க்குட்டியும் நடிச்சிருக்கு. ஸோ இவங்க இ- இதெல்லாம் இவ்வளோ அழகாக என்ன சொல்கிறது, கேப்சர் பண்ணி அந்த எமோஷன்ஸை வந்து திரையில் வந்து பார்க்கும்போது ரொம்ப நெகிழ வச்சுது என்ன. கடைசியில் இந்த படம் மூலமாக அவங்க சொல்லியிருக்கிற அந்த விஷயம், அதான் எல்லா உயிர்களும் ஆஹ், எல்லா உயிரும் ஒன்று தான் அப்படின்ற அந்த ஒரு விஷயமும் ரொம்ப ஆஹ், நெகிழ வைக்கிற மாதிரி இருந்தது. நல்ல படங்களை, நல்ல முயற்சிகளை நம்ம தமிழ் சினிமா ரசிகர்கள் எப்போவுமே கைவிட்டது கிடையாது. ஸோ அந்த வரிசையில் நிச்சயமாக அவங்க எல்லாருக்கும் இந்த படம் ஆஹ், பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். தியேட்டருக்கு போய் படத்தை பாருங்கள். இந்த டீமுக்கு உங்களோட சப்போர்ட்டை நீங்கள் கொடுங்க. Thank you.